வருமான வரி கணக்கு தாக்கல் செய்ய நேற்று கடைசி நாள் என்பதால் நள்ளிரவு வரை பலர் அவசரமாக கணக்கு தாக்கல் செய்ததை அடுத்து இன்று ஒரு நாள் கூடுதல் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. 2024-25 நிதியாண்டுக்கான வருமான வரி கணக்கு தாக்கல் செய்ய கடந்த ஜூலை 31ஆம் தேதியுடன் அவகாசம் முடிவடைய இருந்த நிலையில் அவகாசத்தை செப்டம்பர் 15ஆம் தேதியான நேற்று வரை நீட்டித்து வருமான வரித்துறை அறிவிப்பு வெளியிட்டது. ITR படிவங்களில் மேற்கொள்ளப்பட்ட மாற்றங்கள் காரணமாக கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. கடைசி நாள் வரை காத்திருக்காமல் முன்கூட்டியே தங்களுடைய வருமான வரி கணக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று வருமான வரித்துறை வலியுறுத்தி வந்தது. இருப்பினும் கடைசி நாளான நேற்று நள்ளிரவு வரை ஏராளமானோர் அவசர அவசரமாக கணக்கு தாக்கல் செய்தனர். இதனால் இணையதள முடக்கம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் ஏற்பட்டன. இந்நிலையில் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வதற்கு இன்று ஒரு நாள் கூடுதல் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. கடைசி நாளான நேற்று வருமான வரி இணையதளம் முடங்கியதால் அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இதுவரை 7.30 கோடிக்கும் மேற்பட்டோர் கணக்கு தாக்கல் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்றைக்குள் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்யவில்லை என்றால் வருமானத்திற்கு ஏற்ப தண்டம் விதிக்கப்படும். இதற்கிடையில் வரி செலுத்துவோர் அவசர அவசரமாக கணக்குகளை தாக்கல் செய்து வருகின்றனர்.